இன்னும் ஒரு மணி நேரம் தான் தூங்க இருக்கு, ஆனா வயிறு பசிக்குதே, எதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? வணக்கம் உறவுகளே. இரவு நேரத்துல பசியையும் அடக்கி உடம்புக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்காத செரிமானத்துக்கு ரொம்பவே இலகுவான நம்ம தமிழ்நாட்டு உணவுகளை பத்தி தான் இந்த வீடியோவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். நிறைய பேர் ராத்திரி ஹெவியா சாப்பிட்டுட்டு அஜீரணம், நெஞ்செரிச்சல், தூக்கம் வராம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காலையில எழுந்திருக்கும் போது சோர்வா சுறுசுறுப்பு இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கணும்னா ராத்திரி நாம சாப்பிடுற உணவு ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டுல நிறைய உணவுகள் ராத்திரி சாப்பிடுறதுக்குன்னே செஞ்ச மாதிரி ரொம்ப சிம்பிளா அதே சமயம் சத்தானதா இருக்கும். முதலாவதா பசிக்கு ஒரு பஞ்சு மாதிரி. முதல்ல நம்ம பார்க்க போறது உலகம் ஃபுல்லா ஃபேமஸான நம்ம இட்லி தான். இட்லி ஏன் ராத்திரி சாப்பிடுறதுக்கு பெஸ்ட்னு தெரியுமா? இது புளிச்ச மாவுல இருந்து செய்யறதால மாவு புளிக்கும் போது ஏற்படுற நொதித்தல், ஃபர்மெண்டேஷன் மூலமா ஜீரணத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இட்லி ஆவியில வேக வைக்கிறதுனால எண்ணெய் கிடையாது, கொழுப்பும் கிடையாது. சட்னி சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. இட்லி குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் சூப்பர். இது லேசாவும் இருக்கும், அதே சமயம் பசியையும் நல்லா அடக்கும். டயட்ல இருக்கிறவங்களும் இட்லிய தைரியமா சாப்பிடலாம். ரெண்டாவதா இட்லி மாவிலிருந்து செய்யப்படுற தோசை. தோசைய கிறிஸ்பியா சுட்டு நல்லா சுட சுட சட்னி சாம்பாரோட சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இருக்கே, அடடா. ரவா தோசை, மசாலா தோசைன்னு நிறைய வகைகள் இருந்தாலும் ராத்திரிக்கு சிம்பிளா ஒரு சாதாரண தோசை இல்லைன்னா ஊத்தாப்பமும் சூப்பரான சாய்ஸ். இட்லியை போலவே தோசையும் நொதித்தல் செஞ்ச மாவுல இருந்து தயாரிக்கப்படுறதால ஜீரணத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். கொஞ்சமா எண்ணெய் விட்டு சுடுறதால ராத்திரி சாப்பிடுறதுக்கு ரொம்பவே பொருத்தமான உணவு தான். மூன்றாவதா நூலிழை பசிக்கு நூலிழை உணவு. நம்ம லிஸ்ட்ல அடுத்தது பார்க்கவே அழகா சாப்பிட ரொம்பவே சௌகரியமா இருக்கிற இடியாப்பம். ஆவியில வேக வச்ச நூலிழை மாதிரி இருக்கிற இந்த இடியாப்பம் தேங்காய் பாலை இல்லைன்னா குருமாவோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். இடியாப்பம் முழுக்க முழுக்க அரிசி மாவுல செய்யறதால குளூட்டன் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கும் ஏற்ற உணவு. எண்ணெய் சுத்தமா இல்லாததால ஜீரண மண்டலத்துக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. லைட்டான பசிக்கு ரொம்பவே திருப்திகரமான ஒரு உணவு. குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் இது. நாலாவதா மிருதுவான ஒரு அனுபவம். அடுத்து நம்ம பார்க்க போறது தேங்காய் பால், வெல்லம் இதோட சேர்த்து சாப்பிடும்போது ஒரு ஸ்வீட் டிஷ் மாதிரியே இருக்கிற ஆப்பம். நடுவுல பஞ்சு போலவும் ஓரத்துல கிறிஸ்பியாவும் இருக்கிற ஆப்பம் ராத்திரி சாப்பிட ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் மாதிரியும் முழுமையான உணவு மாதிரியும் இருக்கும். இதுவும் புளிச்ச மாவுல செய்யறதால ஈஸியா ஜீரணமாகிடும். தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கும் நல்லது. ஆப்பம் மாவு நல்லா புளிச்சு ஜீரணத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ரொம்பவே லைட்டான உணவுங்க. அஞ்சாவதா சூடான அதே நேரத்துல சத்தான ஒரு ஆறுதல். சில சமயம் வயிறு சரியில்லாம இருக்கும் போதோ இல்லைன்னா ரொம்ப சோர்வா இருக்கும் போதோ ஒரு சூடான கஞ்சி தான் நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு ஆறுதலை கொடுக்கும்.
அரிசி கஞ்சி, ராகி கஞ்சி, கம்பு கஞ்சின்னு நிறைய வகைகள் இருக்கு. கஞ்சி உடம்புக்கு உடனடி எனர்ஜி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஈஸியா ஜீரணமாகும். உப்பு, மிளகு, சீரகம் சேர்த்து குடிக்கும்போது அது ஒரு நல்ல மருத்துவ குணம் கொண்ட பானம் மாதிரி இருக்கும். உடல் நலம் சரியில்லாதவங்களுக்கும் லேசா பசிக்கிறவங்களுக்கும் ராத்திரிக்கு இது ஒரு அருமையான சாய்ஸ். ஆறாவதா ஜில்லுன்னு ஜீரணம். கடைசியா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது தயிர் சாதம். வெயில் காலத்துல ராத்திரி சாப்பிட இதை மிஞ்ச உணவு இல்லைங்க. குளிர்ச்சியான தயிர் சாதத்தோட சேரும்போது அது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். இது ஒரு சிம்பிளான ஆனா சத்தான உணவு. தயிர்ல இருக்கிற ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லப்படுற நல்ல பாக்டீரியாக்கள் ஜீரணத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தயிர் சாதம் ரொம்பவே லைட், ஈஸியா ஜீரணமாயிடும். ஊறுகாய் இல்லைன்னா அப்பளத்தோட சேர்த்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் தனி. ஒரு கப் தயிர் சாதம் உங்களை நிம்மதியான தூக்கத்துக்கு கொண்டு போகும். பாத்தீங்களா? ராத்திரி பசிக்கும் போது இனி என்ன சாப்பிடுறதுன்னு கவலையே படாதீங்க. நம்ம தமிழ்நாட்டுல இத்தனை அருமையான ஈஸியா ஜீரணமாக கூடிய உணவுகள் இருக்கு. இந்த உணவுகள் வெறும் டெஸ்டானது மட்டுமல்ல, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடைசியா ஒரு முக்கியமான டிப்ஸ், தூங்குறதுக்கு குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்க ராத்திரி சாப்பாட்டை முடிச்சுக்கிறது ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. இது உங்களோட தூக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி புத்துணர்ச்சியோட அடுத்த நாளே ஆரம்பிக்க உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு பிடிச்ச ராத்திரி சாப்பிடுறதுக்கு ஈஸியா ஜீரணமாகவும் தமிழ்நாட்டு உணவுகள் என்னென்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. உங்க ஆரோக்கியம் உங்க கையில.